Welcome to my channel புனிதா பாட்டி சமையல். இன்னைக்கு நான் ஒரு மருந்து குழம்பு வைக்கலான் இருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு பத்து கிராம் ஒரு Sukku, ஒரு பத்து கிராமுக்கு மஞ்சள், ஒரு ஒரு பதினஞ்சு கிராம் மிளகு, ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் பூண்டு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு உரிச்சிக்கணும், Perungayam ஒரு பத்து கிராமுக்கு. இதெல்லாம் நான் இப்போ வறுத்து பொடி பண்ண போகிறேன். ஃப்ரை பண்ணுறேங்க. கூடவே மஞ்சளும் போட்டுக்கலாம். சுக்கும் மஞ்சளும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். கடுகு படபடன்னு வெடிஞ்சிடும், அதனால் அதெல்லாம் தனியாக தான் பண்ணுறேன். ஒன்றா போட்டால் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி ஆகிடும். அதனால கடுகு நல்லா வெடிஞ்சிடுச்சு. எடுத்து இதில் போட்டுக்கலாம். மிளகு சின்ன ஸ்பூன் தாங்க, எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம தேவைக்கேற்ப. கொஞ்சமாக தான் நான் வைக்கிறேன் இந்த குழம்பு, அதனால சின்ன ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். மிளகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நல்லா வெடித்த உடனே இதையும் எடுத்துடணும். இந்த பூண்டு வதங்க சும்மா அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு இந்த பூண்டை நல்லா வதக்கணும். இந்த பூண்டு பாருங்கள் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இந்த ப்ரௌன் ஆன உடனே இதில் எடுத்து வச்சு ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த பெருங்காயம் வச்சுக்கோங்கள, அதை பொரிக்கணும். எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும். பாருங்கள், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதையும் இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு இதெல்லாம் வறுத்து வச்சதை இப்போ நம்ம பொடி பண்ண போகிறோம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும், விழுது மாதிரி அரைச்சிடணும். இப்போ நம்ம இந்த குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ரெண்டும் சேர்ந்து ஒரு அரை ஸ்பூனு, சின்ன குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன் வெந்தயம், poondu நல்லா ஒரு குடி அளவு ஐம்பது கிராம் poondu, அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். அது நல்லா வதங்கிடுச்சு poondu. இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் அதுலேயே போடணும். அதையும் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இது இந்த ஸ்டேஜில் இந்த கத்திரிக்காய் கால் கிலோ அளவு வச்சுருக்கேன், அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி அரிஞ்சிருக்கேன்னா பாருங்க, இப்படி அரிஞ்சிருக்கேன். முழு கத்திரிக்காயா நாலா இப்படி அரிஞ்சிருக்கேன். இது ஏன்னா இதுல அந்த மருந்து குழம்புல நல்லா போய் ஊறி நல்லா டேஸ்டா இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்புக்கு போடுவாங்களே அந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் இருக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கத்திரிக்காய் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. நான் அந்த காமிச்சேன்ல சுக்கு மிளகெல்லாம் அதை வறுத்து அரைச்சி வச்சிருக்கேன். நல்லா மைய அரைச்சிருக்கேன். இப்போ இதில் போடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். இது இது வந்து நம்மளுக்கு கை கால் மூட்டு வலி அந்த மாதிரி சமயத்தில் இதை நம்ம வாரம் ஒரு முறை வச்சு இதை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கேஸ் இருந்தால் கூட நமக்கு சரியாயிடும், கை கால் வலி எல்லாம் போயிடும். இந்த விழுதெல்லாம் போட்டு இந்த பாருங்க கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் கூட நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணி அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு தேவையான உப்பு அதில் போட்டு கொதிக்க வைக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு தேவையான உப்பு தேவைப்படும், அதை போட்டாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ரொம்ப திக்காக தான் இருக்குங்க. இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. ஊற்றிட்டு இப்போ மூடி வச்சிடுங்க. போட்டால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கணும். இப்போ என்ன பண்ணணும், இந்த இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு வெல்லம் அதில் போட்டுடணும். அப்புறம் ஒரு டேஸ்ட்டுக்கு இந்த புளி ஊற்றணும். சில பேர் ஊற்றுவாங்க, சில பேர் ஊற்ற மாட்டாங்க. நான் புளி ஊற்றி தான் செய்வேன். இதோட ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த குழம்பு மூடி வச்சிட்டோம்னா எண்ணெய் பிரியிற மாதிரி வந்துடும். அப்போ அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. காரசாரமான மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.